ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என் இனிய உறவுகள் அனைவருக்கும் மாலை வணக்கம். நான் டீ டைமில் உங்களை பார்த்துடணும் அப்படிங்கிறதுக்காக வீடியோ போடுறேன். எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நான் ஏதோ நல்லா இருக்கேன், ஏதோ நல்லா இருக்கேன். நல்லா இருக்கலாம் சொல்ல முடியாது, ஏதோ நல்லா இருக்கேன். சரிங்களா? இன்னைக்கு வந்து மனசு ரொம்ப சங்கட்டமாக இருக்குது. ஒரு முருகனுக்கு வந்து பாட்டு பாட்டுமா, எல்லாருக்கும் தெரிஞ்ச பாட்டு தான். சஷ்டியை நோக்க சரவண பவனா சிஸ்டரு குதவும் செங்கதிர் வேலோ பாதம் இரண்டில் பன்மணி சதங்கை கீதம் பாட கிண்கிணியாட மைய நடனம் செய்யும் மயில் வாகனார் கையில் வேலால் காக்கவே உகந்து வர வர வேலாயுதனார் வருக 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 மயிலோன் வருக. இன்றிசை போற்றி மந்திர வடிவேல் வருக வருக நேசபுரமகன் நினைவோன் வருக ஆறுமுகம் படைத்த ஐயா வருக. நீரிடும் வேலவன் நித்தமும் வருக சிறகினி வேலவன் சீக்கிரம் வருக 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 முருகா வருக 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 இறைவா வருக. சஷ்டியை நோக்க சரவண பவனா சிஸ்டரு குதவும் செங்கதிர் வேல பாதம் இரண்டும் பன்மணி சதங்கை கீதம் பாட கிண்கிணியாட மைய நடனம் செய்யும் மயில் வாகனார் கையில் வேலால் காக்கவே உகந்து வர வர வேலாயுதனார் வருக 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 மயிலோன் வருக. எங்களை காக்க இறைவா வருக மயில் மேல் முருகா வருக வருக. மகாசக்தி மைந்தா மலை மேல் முருகா வருக வருக முருகா வருக. சிவனின் கண்ணே சித்திரை நிலவே வருக வருக முருகா வருக. கணபதி தம்பியே எங்கள் கடவுளே வருக வருக முருகா வருக. சரிகம பதனி முருகையா சஞ்சலங்கள் தீர்க்க வருவாயா. நான் வந்து கந்த சஷ்டியில் தான் இந்த பாட்டை நான் எடுத்தேன். எடுத்து நான் மெட்டு போட்டு பாடியிருக்கேன். உங்களுக்காக இதுலேயும் நான் வீடியோவிலையும் பாடியிருக்கேன். அதுலேருந்து வந்துருச்சு, இந்த ரெண்டு அடி வந்துருச்சு. பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எங்கே லைக்கும் பண்ண மாட்டேங்கிறீங்க, ஷேரும் பண்ண மாட்டேங்கிறீங்க, கமெண்டும் பண்ண மாட்டேங்கிறீங்க. என்னமோ நானும் வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கேன், உங்களை நம்பி வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கேன். நல்லா இருக்குது, நல்லா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆறுதல், ஒரு அட்வைஸ் கொடுங்க. இதுவும் கடந்து போகும்னு நான் நினைக்கிறேன். என்றைக்காவது ஒரு நாள் கண்டிப்பாக நான் ஜெயிப்பேன். கண்டிப்பாக ஒரு நாள் நான் ஜெயிப்பேன், சரிங்களா? இதுவும் கடந்து போகணும்னு தான் நான் எப்போவுமே நினைக்கிறேன். எல்லா விஷயம் எடுத்தும் தோல்வியிலேயே தோல்வி அடைஞ்சேன்னா இதுலனாலும் வெற்றி அடைவேன் அப்படிங்கிற உங்கள் சப்போர்ட்டோடு நான் வெற்றி அடைவேன்னு நினைக்கிறேன். எனக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, பாய். உங்கள் MS Meenakshi Ragini. இன்றும் என்றும் என்றென்றும் என் இனிய உறவுகள் அனைவருக்கும் வணக்கம்.